ஏன் இப்படி கத்துற காக்கா? வயித்த பசிக்குதா உனக்கு? பாவம் வயித்த பசிக்குது பேருக்கு. ஏன் காக்கா சாப்பாடு உனக்கு நான் தட்டா?
லட்டு லட்டு, அடியே லட்டு, எங்க தான் போய் தொலைவாளோ தெரியல. கூப்பிடுறமே, காதுல உழுவுது அவளுக்கு? பாவம், உனக்கு வயிற்று பசிக்குதா? நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன், கூப்பிடுறேன். என் பொண்டாட்டி கேட்க மாட்றா, ஏன்ட்டு வர கேட்க மாட்றா. நான் போய் உனக்கு சாப்பாடு எடுத்து வரேன்.
தாத்தா ஏன் இப்படி கத்துறீங்க? பாட்டி பாட்டின்றே, பாட்டி வரமாட்டுது.
ஏன் பிள்ளை, உன் பாட்டி என்ன செய்றா என்ன செய்றான்னு கேட்குறேன்.
அவர் கூப்பிட்டா கூப்பிட்டோம், நான் வரலன்னு சொல்லுது. என்ன செய்தி சொல்லுங்க என்கிட்ட.
ஓ, அவளுக்கு திமிரு வச்சு போய் கிடக்கா அவளுக்கு. ஒரு புருஷன் கூப்பிடுறதுக்கு வர மதிப்பு கொடுக்காம, ஒரு மதிப்பு மரியாதை இருக்கா பிள்ளை உன் பாட்டிக்கு? ஒரு மதிப்பு மரியாதை இல்லாம உக்காந்துக்கிட்டு வரமாட்டா பிச்சா. என்ன செய்றாவா?
அதான் வரமாட்டேங்கிறாங்கல்ல, என்ன சரி சொல்லுங்க தாத்தா என்கிட்ட.
இந்த உக்காந்து இருக்கு பேரு காக்கா. இந்த காக்கா கத்திக்கிட்டே இருக்கு பிள்ளை. இதுக்கு ஏதாச்சும் சாப்பாடு இருந்தா எடுத்துட்டு வர சொல்லு. நீனாச்சும் எடுத்துட்டு வா போய்.
தாத்தா இங்க பாருங்க.
போய் சாப்பாடு எடுத்துட்டு வரியா?
இதுக்கு தான் இந்த கத்து கத்துனீங்களா பாட்டி பேரை சொல்லி? பாட்டி வராம இருக்கிறது நல்லது தான். காக்கா இப்படி சாப்பாடு எடுத்து பார்த்தா ஒரு மனுஷன் வேலை மனக்கட்டு கூப்பிடுறீங்க.
பாவம் பிள்ளை, அதுக்கு வயிற்று பசிக்குதுல்ல. உங்க பாட்டிகிட்ட சொல்லி சாப்பாடு எடுத்து வர சொல்லு பிள்ளை.
பாட்டி இதை சொன்னா பாட்டி திட்டுவாங்க. நான் போய் சொல்லலாம் மாட்டேன். நீங்க வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. நான் போறேன்.
ஏ லட்டு லட்டு.
பாட்டி, தாத்தா கூப்பிடுறாரு உங்களை. பெரியம்மா, பெரியப்பா கூப்பிடுறாரு பெரியம்மா. காதுல உழுவுல உங்களுக்கு? காதுல உழுவுதா உழுவுலையா? காது கேட்கல? ஏன் கேட்கல? எல்லாம் கேட்குது. கூப்பிட்டோம். அந்த மனுஷனுக்கு என்ன வேலை? எதுக்காச்சும் கூப்பிடுவாரு. என்னத்துக்கு இப்போ கூப்பிடுறாரு? என்னன்னு தெரியல பாட்டி. இப்போ கேளு பாட்டி. அதெல்லாம் நான் போக முடியாது, நீங்க போய் கேளுங்க. ஏண்டி உன் தாத்தா அப்படி கேட்டு வந்து என்ன சொன்னாரு? என்னத்துக்கு கூப்பிட்டாரா? பாட்டி நான் சொன்னா என்ன சத்தம் போட மாட்டியே. என்ன செய்திடி சொல்லு. தாத்தா எதுக்கு தம்மா உன்னை கூப்பிட்டுருக்காரு? காக்கா கத்துதான், அதுக்கு நீ சோறு கொண்டு போய் வைக்கணுமா?
ஏ வைதிகி, இருக்காடி, பெரியப்பா கூப்பிட்டாரு. இதுக்கு தாண்டி கூப்பிடுறாரு. இதுக்கு தான் பாட்டியை கூப்பிட்டு சாப்பாடு கொண்டு வந்து வைக்கணுமா, இல்லாட்டி நீனாச்சும் கொண்டு வாங்குறாருடி. பெரியம்மா பேசுறதுல தப்பே இல்லடி. அதுக்கு தான் பெரியம்மா அப்படி பேசுறாங்க. நான் சொன்னதுக்கு சொன்னீங்களாடி, காது கேட்கலையான்னு கேட்டீங்களா? இப்போ காது உங்களுக்கு கேட்டுச்சா? அவர் என்ன செய்தி சொன்னாருண்டு? பாட்டி, நீ சொல்றது கரெக்டு தான். பிள்ளை இல்லாத வீட்டுல கலவன் குளிச்சு விளாடுவானா, அந்த மாதிரி உகம கதைக்கு பதிலா இது ஒத்தரே இல்லை, எனக்கு சின்ன பிள்ளை இல்லைன்ட்டு இந்த கலவன் குதிச்சு விளாடுறான், வேற ஒன்றும் இல்லை. ஏ, என்னடி சிரிக்கிறீங்க? என்ன என்ன சரி, என்ன சரிது அக்கா ஏசுது? அப்பா, நீ பெரியப்பா சொல்ற செய்தியை கேட்டுட்டா உழுது சிரிப்ப. என்ன சரிடி? ஏம்மா, அம்மா, நீ பார்த்துக்க, உன் மாமனார் சொல்றத நீ போய் கேட்குறியா? கேட்குறியாம்மா? கேட்டா உன்னால சிரிப்பு தடக்கவே முடியாது, அப்படி சிரிப்ப. அப்படி என்னடி? அம்மா, தாத்தா பாட்டியை லட்டு லட்டுன்னு கூப்பிட்டாருமா. பாட்டி ஏன்பா காதில் வாங்காத மாதிரி பாட்டி நின்றுச்சு. ஏன் பாட்டி காதில் வாங்காத மாதிரி நிற்கிறவனுக்கு காது கேட்கலையான்னு நாங்கள் கேட்குறோம். பாட்டி சொல்லிட்டு ஏன் காது கேட்கல, நல்லா கேட்குது. அந்த மனுஷனுக்கு என்ன வேலை, கூப்பிட்டுக்கிட்டு கூப்பிட்டுட்டு கிடக்கட்டும் வந்து சொல்லிடுச்சுமா. அப்புறம் பெரியம்மா போய் வைதிக நீ போய் கேளு என்னான்னு சொல்லிட்டு கேட்க சொன்னாங்க. தாத்தா கண்டு கத்துறாரு, பாட்டியும் போக மாட்டுது, என்னான்னு போய் கேட்கலான்னு சொல்லிட்டு போனா, என்ன தாத்தா எதுக்கு கூப்பிடுறீங்க பாட்டியை, பாட்டி வரமாட்டேதுன்னு சொல்றேன். காக்கா கத்துது, காக்காக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு வா, சோறு எடுத்துக்கிட்டு வா, அதுக்கு தான் கூப்பிடுறவங்க பாட்டியன்னு சொல்றாருமா. என்னடி சொல்ற, உண்மையிலேவா? என்னடி சொல்றீங்க? அப்படியா சொல்லிச்சு மாமா? அப்படித்தாம்மா சொல்ற, நீ நம்ப மாட்ற. அக்கா மாமாவை பேசுறது தப்பே இல்லடி.
என்னவா இருக்கும்? ஐயோ, பேயா இருக்குமோ?
நைட்டு ஆயிடுச்சுடி. ஆமா, இருட்டா போயிடுச்சு. தாத்தா எங்க இப்படி நிற்கிறாரு? தாத்தா, பெரியப்பா, பெரியப்பா.
பெரியப்பா, பெரியப்பா. தாத்தா, தாத்தா. ஐயோ, தாத்தாக்கு என்னாச்சுடி? என்னடி இப்படி நிக்கிறாரு? பெரியப்பா.
ஆ?
பெரியப்பா, என்னாச்சு? என்ன அங்கேயே பார்த்து நிக்கிறீங்க? என்ன?
அங்க பாரு பிள்ளை கைய.
என்ன கையா? என்ன பெரியப்பா சொல்றீங்க? எங்க கையே?
அங்க பாரு பிள்ளை கைய.
என்னடி, இங்க ஒண்ணுமே இல்ல. கையே கையேங்கிறாரு. அதானே, ஒண்ணுமே இல்லையே. பெரியப்பா, அங்க ஒண்ணுமே இல்லையே.
என்ன ஒண்ணுமே இல்லையா? அங்க பாரு பிள்ளை. அங்க பாரு பிள்ளை கையே.
என்னடி இது, கையே கையேங்கிறாரு, ஒன்னத்தையே காணே. வாடி, பெரியம்மா போய் கூப்பிடுவோம். என்னாச்சு தெரியலடி பெரியப்பாக்கு. பெரியப்பா, பெரியப்பா. என்ன இப்படி இருக்கிறாரு? பாட்டி, பாட்டி. பெரியம்மா, பெரியம்மா. ஏன்டி இப்படி பாட்டி பெரியம்மா பெரியம்மான்னு ஏன் போறீங்க? என்னாச்சு உங்களுக்கு? பெரியம்மா, பெரியப்பா பாருங்க. என்னமோ கையை தெரியுது கை தெரியுதுங்கிறது, ஒன்னத்தையும் எங்க காணோம் நாங்க பார்க்கும்போது. பாட்டி, தாத்தாவை பாரு பாட்டி. இன்னும் கை தெரியுது கை தெரியுதுங்குது பாட்டி. இந்த மனுஷனே, மனுஷனே. ஏன்டி, இவருக்கு என்னடி ஆச்சு? ஏன் அப்படி நிற்கிறாரு மாச்சு போய்? அதான் தெரியல பாட்டி, என்னமோ கை தெரியுது கை தெரியுதுங்கிறாரு தாத்தா.
அங்க பாரு கைய.
எங்க கையே? கையே கையேங்கிற?
அங்க பாரு கைய.
என்னடி இது மனுஷனுக்கு ஆச்சு? பைத்தியம் இது பிடிச்சி போயிட்டாரா? கிறுக்க பிடிச்சி போயிட்டாரா மனுஷன்? என்ன பண்ணி இப்படி தொல்லை படுத்துறான்? ராவாயிட்டா இவன் தொல்லை தாங்க முடியாத தொல்லடி நமக்கு. அங்க என்னடி, ஒண்ணுமே காணுமேடி. பெரியம்மா, முதல்ல இருந்து அப்படித்தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். நாங்க பார்க்கும்போது ஒண்ணுமே இல்லையே, நல்லா தான் இருக்கு. பெரியப்பா மட்டும் கையை பாரு கையை பாருங்கிறாரு, என்னன்னு தெரியல பெரியம்மா. பாட்டி, தாத்தாவை பாரு பாட்டி, பயமா இருக்கு எங்களுக்கு. இந்த மனுஷனே, மனுஷனே.
அங்க பாரு கைய.
என்ன ஆச்சு இவருக்கு? என்ன கையை கையங்கிறாரு? அங்க பார்த்தா ஒண்ணுமே இல்லை.
அங்க பாரு கைய.